Hello everyone, welcome to Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியான இன்று வியாழக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரண நெல் குவிண்டால் ஒன்றுக்கு ரூ நூற்றி ஐந்தும் சன்ன ரக நெல் குவிண்டால் ஒன்றுக்கு ரூ நூற்றி முப்பதும் கூடுதல் ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. சென்னையில் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. செயற்கைக்கோள் மூலம் சுங்க கட்டணம் வசூல் செய்யும் திட்டம் கொண்டுவரப்பட்டால் தடையற்ற பயணம், சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் போன்றவை குறையும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்கள் குறித்து சட்டமன்றத்தில் பேச அனுமதி வழங்காததை கண்டித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் இன்று சென்னையில் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொள்ள உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த பகுதிகளுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசத்தை ஜூலை மூணாம் தேதி வரை நீட்டித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான கொள்கை முடிவு பரிசீலனையில் உள்ளதாக நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். கிறிஸ்துவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர்கள், பணியாளர்கள் நலவாரியத்தில் பதிவு பெற்ற உறுப்பினர்களுக்கான உதவித்தொகை தமிழக அரசு உயர்த்தியுள்ளது. தமிழகத்தில் இன்னும் பதினெட்டு மாதங்களில் எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். துபாயில் தேசிய பத்திரங்கள் சேமிப்பு திட்டத்தில் ஆந்திராவைச் சேர்ந்தவர்களுக்கு ரெண்டு புள்ளி இருபத்தைந்து கோடி பரிசுத் தொகை கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் ஒரு கோடி மதிப்பில் இரவு வான் பூங்கா அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கையின் விவாதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இரண்டாம் கட்டமாக கூடுதலாக ஐநூறு மின்சார பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படும் என சட்டப்பேரவையில் அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் நாடு முழுவதும் நானூறு கிளைகளை திறக்க பாரத ஸ்டேட் வங்கி திட்டமிட்டுள்ளதாக எஸ்பிஐ தலைவர் தினேஷ்குமார் காரா தெரிவித்துள்ளார். நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானம் தரும் மதுவை தடை செய்தால் நான்கரை லட்சம் கோடி மருத்துவ செலவுகள் குறையும் என தமிழக காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் கருத்து. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பத்தினர்களை தேசிய பட்டியல் ஆணைய தலைவர் நேரில் சந்தித்தார். பாதிக்கப்பட்டவர்களிடம் நலம் விசாரித்தார் கிஷோர் மத்வானா. குஜராத் மாநிலத்தில் வெளுத்து வாங்கிய கனமழையால் சாலைகளில் பெருக்கெடுத்த வெள்ளம், கடைகளுக்குள் தண்ணீர் புகுந்தால் மக்கள் பாதிப்பு. விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளை பாஜக அரசு நசுக்குவதாக ஆம் ஆத்மி குற்றச்சாட்டு. அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப கோரிக்கை. ஃபைவ் ஜி அலைக்கற்றை ஏலம் ரூ பதினொன்றாயிரத்தி முன்னூற்றி நாற்பது கோடி வருவாய் ஈட்டியது மத்திய அரசு. அதிகப்படியாக ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு அலைக்கற்றை ஏலத்தை எடுத்தது ஏர்டெல் நிறுவனம். ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வெல்லும் வீரர்களுக்கு பரிசுத் தொகை உயர்த்தியது இந்தியா. தங்கப்பதக்கம் வெல்லும் வீரர்களுக்கு பரிசுத் தொகை எழுபத்தைந்து லட்சத்திலிருந்து ஒரு கோடியாக அதிகரிப்பு. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மூன்று நாள் சிபிஐ காவல். சிறையிலிருந்து வெளியே வரக்கூடாது என்பதற்காக ஒரு அமைப்பே செயல்படுகிறது என அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவி குற்றச்சாட்டு.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டி. இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியானது. தேர்தல் நெருங்குவதால் அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் சூடு பிடிக்கிறது. நீட் தேர்வு ரத்து செய்ய கோரி நாடு முழுவதும் மாணவர்கள் போராட்டம் வலுக்கிறது. டெல்லி மற்றும் கேரளாவில் போலீஸ் தடுப்பை மீறி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். சாதிவாரி கணக்கெடுப்பை உடனே தொடங்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம். வன்னியர் சமூகத்தை தனியாக வகைப்படுத்தி உள்ஒதுக்கீடு வழங்க சட்டத்தில் இடமில்லை. உள்ஒதுக்கீடு வழங்க மக்கள் தொகை மட்டுமே கருத்தில் கொள்ளப்பட்டதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அறிக்கை. பதினெட்டாவது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றுகிறார். ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை அரையிறுதி ஆட்டத்தில் இன்று ஆப்கானிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதி விளையாடி கொண்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணி முதலில் பேட் செய்து ஐம்பத்தாறு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெறும் மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதுகின்றன. இந்த ஆட்டம் இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. சேப்பாக்கத்தில் நடைபெறும் இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா மகளிர் டெஸ்ட் போட்டிக்கு அனுமதி இலவசம். ரசிகர்கள் இலவசமாக போட்டியை நேரில் கண்டுகளிக்கலாம் என TamilNadu கிரிக்கெட் சங்கம் அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய வீரர் டேவிட் வார்னருடன் ஓய்வு பெறுகிறாரா விராட் கோலி? இரு வீரர்களின் படத்தை ஐசிசி வெளியிட்டுள்ள பதிவினால் ரசிகர்களுக்கு சந்தேகம். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எண்பத்தி மூணாவது நாட்களாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நூற்றி அறுபது குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பதுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.